ஹாய்ங்க, welcome back to our channel farmer couple lifestyle. So எல்லோரும் ஹெல்த்தியாகவும் சந்தோஷமாகவும் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அண்ட் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த vlog வந்து அம்மா வீட்டில் எடுத்தது தான். ஒன் வீக்காக வந்து நம்ம அம்மா வீட்டில் வந்து உடம்பு கொஞ்சம் சரியில்லாதனால இருக்கோம் இல்லையா? ஸோ அதனால் கொஞ்சம் தங்கச்சி வீடும் வந்தாங்க. ஸோ அந்த vlog தான் பார்க்க போகிறீங்க. ஸோ சண்டே அன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான்வெஜ் வந்து கிடைக்கல, கொஞ்சம் லேட் ஆகி போனனால வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கல. ஸோ அதனால் வந்து முட்டை குழம்பு வந்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முட்டை குழம்பு பார்த்திங்கன்னா அம்மா சூப்பராக வைப்பாங்க. ஸோ அந்த கேப்பில் இன்னொரு விஷயம் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ இது பார்த்திங்கன்னா நானும் சிஸ்டரும் ஒரு தேர்டு ஃபோர்த்து படிக்கிறப்பெல்லாம் சிறுவர் மலர் இந்த மாதிரிலாம் வரப்போ அதெல்லாம் கட் பண்ணி கட் பண்ணி ஒரு நோட்டில் வந்து ஒட்டி வைப்போம். என்னோடது வந்து நான் கொஞ்சம் நீட்டாக இது பண்ணி வச்சுருப்பேன். அது வந்து தோட்டத்தில் இருக்குது. நான் இன்னொரு வீடியோவில் கண்டிப்பாக காட்டுறேன். ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காகவும் சூப்பராகவும் இருக்கும். இது பார்த்திங்கன்னா தங்கச்சியுடைய வேலை. என்னை விட வந்து சின்ன பொண்ணு தான் இல்லையா? ஸோ நான் பண்ணுறேன்னு பார்த்து என்னை பார்த்து அப்படி இதெல்லாம் பண்ணி ஒட்டி வச்சுருப்பான். ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். அம்மா வீட்டுக்கு வந்தோம் அப்படின்னாலே வந்து நம்ம ஏதாவது படித்த புக்ஸு நோட்டு இதெல்லாம் எடுத்து பார்க்குற வேலை தான் ஃப்ரீ டைமில். ஸோ அது மாதிரி தான் பார்த்திங்கன்னா இப்போது வந்து பார்த்துட்டு இருந்தோம். அம்மா வீட்டில் பார்த்திங்கன்னா எப்போவுமே நாங்கள் வர்றப்போ ஏதாவது அம்மா எப்போ ஸ்பெஷல் இல்லைன்னா வந்து ஏதாவது பலகாரம் ஏதாவது செய்யணும்னு நினைப்பாங்க. ஸோ அந்த மாதிரி தான் வந்து ஏதாவது பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா வெரைட்டி வந்து இந்த தடவை ஏகப்பட்ட விஷயம் பண்ணிட்டாங்க. ஸோ அதெல்லாமே போக போக வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஸோ முட்டைக்குழம்பு வந்து ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. ரெசிபி வந்து நான் இன்னொரு வீடியோவில் வந்து டீட்டெயிலாக சொல்கிறேன். சூப்பராக பண்ணுவாங்க கண்டிப்பாக அம்மா. ஸோ இதோட ரெசிபி வந்து எனக்கு இப்போ தெரியலை, நான் ஷூட் பண்ணுறப்ப வந்து இல்லை. ஸோ அதனால் இடையில இடையில வந்தனால நான் கேட்டுக்கல சரியாக. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எப்பவுமே முட்டையெல்லாம் ஹோல்சேல் தான் வாங்கி வச்சுப்போம். இதே மாதிரி தான் சேம் இப்போது அதே பழக்கம் தான் எனக்கும், நானுமே அப்படி தான் வாங்கி வச்சுப்பேன். பட் முட்டையை வந்து ஃப்ரிட்ஜோட டோரில் வந்து வைக்கக்கூடாது. ஃப்ரிட்ஜில் கூட வைக்கலாம், ஃப்ரிட்ஜ் டோரில் வந்து கண்டிப்பாக வைக்கவே கூடாது. அண்ட் ஒவ்வொரு முட்டையாக பார்த்திங்கன்னா கடைசியில் வந்து உடச்சி ஊற்றுனாங்க. ஆனால் இந்த முட்டை குழம்பு வந்து நம்ம எப்படி தான் நம்ம ரெசிபி கேட்டு பண்ணாலும் அம்மா வைக்கிற அந்த டேஸ்ட் வந்து வரவே வராதுங்க. அது ஏன் அப்படின்னே தெரில. இது ஒரு விஷயம் இருக்குது. அதுக்கப்புறம் இந்த தக்காளி கடையிறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுவும் அப்படி தான். எப்படி தான் வந்து ரெசிபி கேட்டு பண்ணாலும் அம்மா வைக்கிற அதே டேஸ்ட் வந்து வரமாட்டேங்குது.
என்ன மாதிரி யாரெல்லாம் ரெசிபி கேட்டுட்டு போய் சொதப்பியிருக்கீங்க அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் வந்து மோஸ்ட்லி எப்படி தான் கேட்டுட்டு போய் ரெக்கார்ட் பண்ணிட்டு போய் பார்த்தாலும் அது வந்து அவங்கவுங்க கை பக்குவம்னு ஒன்று இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி பண்ணுவாங்க போல். அது வந்து நமக்கு லைட்டாக டேஸ்ட்டு சொதப்பிடும். இருந்தாலும் அம்மாவை விடவே நான் ஒரு சில குழம்பு வந்து டேஸ்ட்டாக வைப்பேன். அம்மா வந்து நிறைய குழம்பு வந்து டேஸ்ட்டாக வைப்பாங்க, எல்லாமே டேஸ்ட்டாக வைப்பாங்க. ஸோ அந்த மாதிரி தான் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு விஷயங்கள் நல்லா வரும் அந்த மாதிரி. ஸோ காலையில் பார்த்திங்கன்னா அண்ணா வந்து தம்பிக்கு வந்து எழுதவோ வரையவோ சொல்லி கொடுத்துட்டு இருந்தார். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துட்டாங்க அப்படின்னா நமக்கு கொஞ்சம் கஷ்டம்தான். உடம்பு சரியில்லாமல் நம்ம ரெஸ்ட் எடுக்க வந்திருக்கோம் அப்படின்னாலோ இல்லை நம்ம ரெஸ்ட் எடுக்க, அதாவது நல்லாவே இருந்தாலும் உடம்பு சரியில்லாமல் பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி இங்கே ரெண்டு பசங்களை வந்து ஆக்சுவலி வச்சு மேய்க்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். ஸோ அதை வந்து நான் இப்போ ஃபீல் பண்ணிவிட்டு, ஐயோ எப்படா யாராவது வந்து ரெண்டு பாய் மம்லாம் பார்த்தா நான் வந்து கையெடுத்து கும்பிட்டுருவேன், கடவுளே தெய்வமே எப்படி தான் பார்த்துக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. நம்மளுக்கு கொஞ்சம் சேட்டை ஜாஸ்திங்க, அதனால வந்து கொஞ்சம் சமாளிக்கிறது கஷ்டம்தான். என் தங்கச்சி பையனோட ஸ்மைல் பார்த்தீங்கன்னா டக்குன்னு நம்ம வந்து கேப்சர் பண்ணிக்கணும், ஒரு டிஃப்ரெண்ட்டாக வந்து சிரிப்பார். ஸோ எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும் அந்த ஸ்மைலு. அதுக்கப்புறம் வந்து எல்லோரும் காலையில் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு சாப்பிட ஆரம்பிச்சாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா அம்மா வீட்டில் இருந்தோம் அப்படின்னா காலையில் எந்திரிக்கிறது சாப்பிட்றது எல்லாமே ரொம்ப பர்ஃபெக்டாக போயிட்டுருக்கும். பட் அங்கே தோட்டத்தில் அப்படியே ஆப்போசிட்டுங்க. வந்து ரொம்ப சாப்பிட்றதுக்கு வந்து மாடெல்லாம் வச்சுருக்கனால தண்ணி கட்டிட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் வந்து ரொ ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்ற ஒரு ரீசனுக்காகவே எல்லா வேலையும் முடிச்சுட்டு தான் பார்த்திங்கன்னா தோட்டங்காட்டில் இருக்கவங்க எல்லாருமே சாப்பிடுவாங்க. ஸோ நீங்கள் யாராவது இதை ஃபீல் பண்ணியிருந்தால் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பசங்களுக்கெல்லாம் ஊட்டி விட்டுட்டு என் ஹஸ்பண்ட் லேட்டாக தான் வந்தார். சரின்னு சொல்லிவிட்டு அவர் வந்ததுக்கப்புறம் சாப்பிட்டுக்கலான்னு சொல்லிட்டு நான் அவரும் சாப்பிட்டுட்டு அன்றைக்கி நாள் வந்து அப்படியே ஓடிடுச்சு. அதுக்கப்புறம் சாயந்தர நேரமாக பார்த்திங்கன்னா பால் வந்து ஊற்றுறாங்க இல்லையா தங்கச்சி வீடு, அங்கே வந்து அப்பச்சி வீட்டுக்கு போயிட்டோம். அப்பச்சி வீடு பார்த்திங்கன்னா ரொம்ப பழசாக இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க இல்லையா? ஸோ அது வந்து அந்த காலத்து வீடு தான். எங்களுதும் அப்படி தான், பட் மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கனால தெரில. இப்போது அப்பச்சி இறந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அது ரொம்ப எங்களுக்கு அங்கே போகிறதுக்கு ஒரு ஆத்தா மட்டும் இருப்பாங்க. இருந்தாலும் ரொம்ப வந்து மிஸ் பண்ணுறோம். போன வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன், எல்லாருக்குமே சொல்லியிருந்தீங்க அப்பச்சிங்கிறது உண்மையாகவே ஒரு எமோஷ்னல் தான் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க இல்லையா? ஸோ அதே மாதிரி தான். ஸோ அம்மாவும் பாப்பாவும் பார்த்திங்கன்னா நானும் ஹஸ்பண்டும் போயிட்டு வந்துட்டோம். புஷ்பா மூவிக்கு ஃபஸ்ட் டேவே போயிட்டோம். அதனால் வந்து நீங்கள் எப்படி என்னை விட்டுட்டு போகலான்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் தனியாக படத்துக்கு போய் பா நாங்கள் பார்த்துட்டு வரோம்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு பால் ஊற்றுற வேலையை வந்து நம்ம பார்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பஜ்ஜி போட்டு தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தம்பிங்களை ரெண்டு பேத்துக்கும் பஜ்ஜி போடலான்னு போட்டுட்டு இருந்தேன். ஸோ கொஞ்சமாக தான் இருந்தது. அது கூட கொஞ்சமாக வெங்காயம் அரைஞ்சி போட்டு பார்த்திங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் நம்ம வெங்காய பஜ்ஜி போடுறப்போ எந்த ஒரு பஜ்ஜியாக இருந்தாலும் சரி, ஆயில் ஐட்டம் எதுவாக இருந்தாலும் தண்ணி ரொம்ப கம்மியாக, மாவு வந்து ரொம்ப தண்ணியாட்டம் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து எண்ணெய் அதிகமாக குடிக்கும். முடிஞ்ச வரைக்கும் நல்லா வர வரன்னு லைட்டாக பரட்டி லைட்டாக தண்ணியை தொளிச்சு வந்து அந்த பிசையிறப்ப நல்லா பண்ணிங்க அப்படின்னா அது வந்து கரெக்டாக எண்ணெய் குடிக்காமல் வந்து சூப்பராக வரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து அடுத்த நாள் எடுத்த வீடியோங்க. ஸோ இது பார்த்திங்கன்னா அம்மா வந்து வந்துட்டாங்க இல்லையா, அதுக்கு அடுத்த நாள் வந்து பால் ஊற்றுறப்ப எடுத்த வீடியோ. ஏன் வந்து இதை ஷூட் பண்ணேன் அப்படின்னா ரெண்டு பேரும் டான்ஸ் பயங்கரமாக ஆடிட்டு இருந்தாங்க. ஸோ அதனால தான் வந்து ஷூட் பண்ணேன்.
புரியாத ஆனந்தம் புதிதாக ஆரம்பம் பூத்தாடும் தேன் மொட்டு நானா நானா.
பாட்டி தாத்தா அவங்களுடைய பாசம் கிடைக்கிறதுக்கெல்லாம் நிஜமாவே கொடுத்து வச்சுருக்கணும் அப்படின்னு தான் சொல்லணும். நாங்கள்லாம் பார்த்திங்கன்னா அப்பச்சி ஆத்தாவோட பாசம்லாம் எங்களுக்கு வந்து நல்லாவே கிடச்சிது. எனக்கு வந்து ரொம்ப நல்லாவே கிடச்சிதுன்னு தான் சொல்லணும். ஸோ நான் அங்கே தான் பக்கத்துலேயே வந்து வளர்ந்தனால. பட் அப்பார் வந்து இல்லை, அப்போ தான் வந்து தூரமாக இருந்தாங்க. இப்போ தான் ஒரு டென் இயர்ஸாக அவங்க கூட இருக்கோம். நாங்கள் வந்து பெருசாகிட்டோம் இல்லையா, அதனால் அவங்க கூட அந்தளவுக்கு வந்து அந்த ஒரு சைல்டுஹுட் அட்டாச்சு, அந்த கதை கேட்குறது அதெல்லாம் வந்து ரொம்பவே மிஸ் பண்ணிட்டோம் தான் சொல்லணும். அடுத்த நாள் நைட் அப்படி பார்த்திங்கன்னா இவங்க விளையாண்டுருக்காங்க இல்லையா, அன்னைக்கு வந்து பூரி. நான் தான் சொன்னேன் இல்லையா, அம்மா வந்து எப்போவுமே நாங்கள் வந்தோன்னா ஏதாவது ஒரு ஸ்பெஷல் பண்ணிகிட்டே இருப்பாங்க. நீங்கள் பார்க்குறப்பெல்லாம் பாருங்களேன் கிச்சனில் தான் இருப்பாங்க. பூரி மசாலா அதே மாதிரி அம்மா செய்கிற மாதிரி எனக்கு கொஞ்சம் டேஸ்ட் வராதுங்க. நான் ஒரு மாதிரி பண்ணுவேன், இருந்தாலும் அம்மா டேஸ்ட்டு வந்து அல்டிமேட்டாக இருக்கும். ஸோ அது கெட்டியாக இருந்தாலும் சரி, குழம்பு வந்து தண்ணியாட்டம் வச்சாலும் அவ்வளோ டேஸ்ட்டாக பண்ணுவாங்க. ஸோ அதுக்கு அடுத்த நாள் எங்கள் அம்மா வந்து கம்முனே இருக்க மாட்டாங்கன்னு சொன்னேன் இல்லையா. ஸோ நிறைய விஷயங்கள் அவங்களுக்கு வந்து தெரியும், தெரியலைனாலும் புதுசாக ட்ரை பண்ணி பார்க்கணும்னு நினைப்பாங்க. ரொம்ப வந்து ஸ்ட்ராங்கஸ்ட் விமன்னு தான் சொல்லணும். எங்களுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷன் அப்படின்னாலே நாங்கள் அதை நான்லாம் வந்து கண்டிப்பாக எங்கள் அம்மாவை தான் சொல்லுவேன். ஏதாவது ஒன்று செய்யணுன்னா நம்ம வந்து சொதப்பிடும் அந்த மாதிரி யோசிப்போம் இல்லையா, அம்மா ட்ரை பண்ணி பார்ப்போம் அதனால் என்ன அப்படின்னு தைரியமாக இறங்கிடுவாங்க. அதே மாதிரி சூப்பராகவும் பண்ணி முடிச்சிடுவாங்க. ஸோ இது ரெசிபி பார்த்திங்க அப்படின்னா காளான் பிரியாணி வந்து பண்ணியிருந்தோம். அந்த ரெசிபி நான் இன்னொரு வீடியோவில் வந்து அந்த ரெசிபி மட்டும் நான் டீட்டெயிலாக வந்து வீடியோ போடுறேன். ஸோ இது வந்து நம்ம கோதுமை கச்சாயம் ஆல்ரெடி நான் ஷார்ட் வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன் ரெசிபி எல்லாமே எப்படி பண்ணுறது அப்படின்ட்டு. இது வந்து அம்மா வந்து பண்ணாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து வேறு ஒரு மாதிரி ட்ரை பண்ணது, பட் வந்து அது ஒரு டேஸ்ட்டில் சூப்பராக வந்துருந்தது. ஆனால் அதே மாதிரி ஆல்மோஸ்ட் அந்த ஒரு முறுக்கை வந்து சுட்டாங்க. ஸோ இது சுட்டு முடிச்சுட்டு அந்த முறுக்கு சுட்டாங்க.
இன்றைக்கி வேணாம் அம்மா, இன்னொரு நாள் சுட்டுக்கலாம்னு சொன்னால், இல்லை பரவாயில்ல, இன்றைக்கி ஒரு நாள் தான் எனக்கு லீவு, அம்மாவுக்கு வந்து சண்டே மட்டும்தான் லீவு, மற்ற நாள்லாம் போகணும். இருந்தாலும் அந்த வேலையை முடிச்சுட்டு வந்து தான் இவ்வளோ நாளும் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ இன்றைக்கி சண்டேனால பார்த்தீங்கன்னா இத்தனை வேலையும் மொத்தமாக, ஸோ அது பண்ணலாம் இதை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒன்று பண்ணிகிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் தட்டு முறுக்கு செஞ்சோம். இது வந்து கொஞ்சம் நான் ஹெல்ப் பண்ணேன். என்னால் சுத்தமாக முடியலை. பட் அம்மா எனக்கு வேலை சொல்லலை, இருந்தாலும் சின்ன ஹெல்ப் நம்ம பண்ணணுன்றதுக்காக அந்த தட்டி கொடுக்கறது, எண்ணெயில் பொரிக்கிறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் நான் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ நீங்கள் கொஞ்ச நேரம் உட்காந்து தட்டி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பொரித்து வந்து எடுத்துகிட்டு இருந்தேன். ரொம்ப வந்து டேஸ்டியாக வந்துருந்துச்சு. கண்டிப்பாக வந்து வீட்டில் நம்ம புதுசாக ட்ரை பண்ணுறதெல்லாம் வந்து யோசிச்சே பார்க்க வேணாம். அம்மாவை பார்த்ததுக்கப்புறம் தான் தெரியுது, எதாக இருந்தாலும் தைரியமாக ட்ரை பண்ணி பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்படி தாங்க எங்கள் அம்மாவின் தியாகம் வந்து சொல்லவே முடியாது. அப்போ இருந்து இப்போ வரைக்கும் வந்து ரொம்ப வந்து எங்களுக்காக கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காங்க. ஸோ அவங்கள நல்லா பார்த்துக்கணும் அப்படின்றது மட்டும்தான் எங்களுடைய இதுன்னு நினைக்கிறேன். அவங்களுக்கு அது மட்டும்தான் நாங்கள் கொடுக்குற ஒரு பெஸ்ட் இதாக இருக்கும். ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அம்மா வீடு ஹோம் டூர் வந்து கேட்டுகிட்டே இருக்கீங்க இல்லையா, கண்டிப்பாக சீக்கிரமாகவே போஸ்ட் பண்ணிடுறேன். வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணி subscribe பண்ணி தொடர்ந்து support பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு vlogல பார்க்கலாம். டாடா.